கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அலையாழி அறிதுயிலு மாயனது தங்கையே! ஆதி கடவூரின் வாழ்வே! அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே!
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறிய மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் பஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே.
இப்பாடலின் அழகிய விளக்கம்: அபிராமி அன்னையே, அலைகடலில் உறங்கும் மாயன் திருமாலின் தங்கையே, பழமை நிறைந்த திருக்கடவூரின் வாழ்வே, அமுத ஈசன் உன்னை விட்டு விலகாமல் எப்பொழுதும் ஒரு பக்கம் பொருந்தி இருப்பவளே. 16 செல்வங்கள், கலையாத கல்வியும் நீண்ட ஆயுள், வஞ்சகம் இல்லாத நட்பு, நண்பர்கள், நிறைந்த செல்வம், என்றும் இளமை, நோயற்ற உடல், சலிப்பற்ற மனம், அன்பு நீங்காத மனைவி அல்லது கணவன், குழந்தை பேறு, குறையாத புகழ், சொன்ன சொல்லை காப்பாற்றும் தன்மை, பிறருக்கு கொடுக்கும் எண்ணம், அப்படி கொடுப்பதற்கு தடைகள் இல்லாத சூழ்நிலை, நிலைத்த செல்வம், நேர்மையாக ஆட்சி செய்யும் அரசன், தன் நேர்மைக்காக வாழ விரும்பும் உள்ளம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். துன்பம் இல்லாத வாழ்க்கை, உன்மேல் எப்பொழுதும் அன்பு, இந்த 16 செல்வங்களையும் எனக்கு தருவாய். அதோடு உன்னுடைய பக்தர்களுடன் என்றென்றும் கலந்து பழகி மகிழும் வரத்தையும் அளிப்பாய் என்று அபிராமி பட்டர் 16 செல்வங்களை அம்பிகையிடம் கேட்கின்றார். பொன்னி நதி அப்படின்ற காவிரி வளம் சேர்க்கும் தஞ்சை தரணியில 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்த அருளாளர் தான் அபிராமி பட்டர். காலனையே சம்ஹாரம் செய்த சிவபெருமானின் அருள் புரியும் திருக்கடையூர் என்னக்கூடிய திருத்தலத்துல இவர் அவதரிச்சாரு, பிறந்தாரு. இவர் இசைத்துறையிலையும் பாடல் எழுதுவதிலும் வல்லவராக இருந்தாரு. அம்பிகையை வழிபடும் சாக்த நெறியில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருந்தாரு. ஒளி வடிவில் அம்பிகைய தரிசித்து பேரின்பமும் கண்டாரு. ஆனா இவரை தெய்வீக நிலைய மற்றவங்கள்லாம் புரிஞ்சுக்கவே இல்லை. இவர் ஒரு பைத்தியம் அப்படின்னு எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சாங்க. அவர்களுடைய ஏச்சையும் பேச்சையும் அபிராமி பட்டர் ஒரு பொருட்டாகவே நினைக்கல. அந்த காலத்துல தஞ்சையை தலைநகராக கொண்டு சரபோஜி மன்னன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அந்த மன்னன் மகாராஷ்டிர வம்சத்தை சேர்ந்தவர். இறை உணர்வு, மத உணர்வில் இவருக்கு அதிக ஈடுபாடு உண்டு. ஒரு தை அமாவாசை நாள்ல சரபோஜி மன்னன் திருக்கடையூர் கோயிலுக்கு தரிசனம் செய்ய வந்தாரு. கோயில்ல அபிராமி பட்டர் அம்பிகையின் முன்னாடி தியானத்துல உட்கார்ந்துட்டு இருந்தாரு. மன்னருடைய வருகையை கூட கவனிக்காம பட்டர் இருப்பதை பார்த்த மன்னர் ரொம்ப வியப்பில் ஆழ்ந்தாரு. ஆனா சுற்றி இருந்தவர்களாம் மன்னர்கிட்ட, மன்னா, தங்களுக்கு தர வேண்டிய மரியாதைய தராம கண்மூடி இருக்கிறாரு பட்டரு. எந்த நேரமும் இப்படித்தான் இருப்பாரு. இவரு ஒரு பித்தன் என்று பட்டரை பற்றி புகார் சொன்னாங்க. ஆனா சரபோஜி மன்னர் அவர்கள் சொன்னதெல்லாம் நம்பவே இல்லை. இருந்தாலும் பட்டரோட உள் உணர்வை தெரிஞ்சுக்க நினைச்சாரு மன்னர். பட்டரே, இன்று என்ன திதி அப்படின்னு கேட்டாரு. அப்போ கண் திறந்த பட்டரு அம்பிகையே அப்படியே ஏறிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அவளது முகம் பிரகாசித்தது. அந்த அருள் முகத்துல லயித்தவராய் இருந்தாரு. இன்று பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏதோ நினைவுல எப்படி சொல்றாரு அப்படின்னு நினைச்ச மன்னரு இதே கேள்விய மறுபடியும் கேட்டாரு. அப்போதும் அதே பதில் தான் வந்தது. பிறகு சுதாரித்து பார்த்த பொழுது மன்னர் கேள்வி கேட்டதும் அதுக்கு சரியான பதில் சொல்லாததும் தெரிய வந்தது. தம் வாக்கு பொய்த்து விட்டதே அப்படின்னு கதறி அழுதாரு. அரசர் வரும் வேளையில் கவனக்குறைவால ஏற்பட்ட தவறிலிருந்து அம்பிகை தனக்கு காத்துருள வேண்டும் என்று ஹரிகண்டம் பாடினாரு. அபிராமி சன்னதி முன்னால ஒரு ஆழமான ஒரு குழிய வெட்டினாரு. விறகு அடுக்கி தீ மூட்டிட்டாரு. அதுக்கு மேல ஒரு விட்டமும் 100 கயிறுகளாலான உரியையும் கட்டிட்டாரு.
அதுல ஏறி உட்கார்ந்துட்டார். அம்பிகை எனக்கு காட்சி கொடுத்து இந்த பழியை நீக்காவிட்டால் என் உயிரை விடுவேன் என்று சபதம் செஞ்சுட்டு அபிராமி அந்தாதிய பாட ஆரம்பித்தாரு. உதிக்கின்ற செங்கதிர் என்று ஆரம்பிக்கும் அந்த அந்தாதி பாடல்கள்ல ஒவ்வொரு பாட்டுல கடைசியிலையும் உரியின் ஒவ்வொரு கயிறையும் அறுத்து கொண்டே வந்தார். அப்போ 79வது பாடலை பாடியவுடன் ஸ்ரீ அபிராமி அம்பிகை பட்டருக்கு காட்சி கொடுத்து அருளினார். தன் தாடங்கம் அப்படின்ற தோடு, அதாவது காதில் இருக்கக்கூடாத அந்த தோடை எடுத்து வான வீதியில அப்படியே தவழ விட்டாள். அந்த தாடங்கம் வானில் மிதந்து பல கோடி நிலாக்கள் ஒன்று கூடினார் போல ஒளியை பொழிந்தது. பௌர்ணமியைப் போல பிரகாசித்து ஜொலித்தது. அவள் பட்டரிடம், நீ வாய் தவறி மன்னரிடம் கூறிய சொல்லையும் மெய்யே என நிரூபித்தேன். நீ தொடங்கிய அந்தாதியை தொடர்ந்து பாடு அப்படின்னு சொன்னாங்க. அம்பிகை அருள் பெற்ற அபிராமி பட்டர் பரவசமுற்றார். அதோடு தன் அனுபூதி நிலையை வெளிப்படுத்தும் அந்தாதி பாடலை பாடியும் நிறைவு செஞ்சார். மன்னர் அபிராமி பட்டரிடம் மன்னிப்பு கேட்டாரு. அரசர் பட்டருக்கு ஏராளமான மானியம் கொடுத்து தலைமுறை தலைமுறையாக அனுபவித்துக் கொள்ளும்படி வேண்டினார். இந்த பாடல்கள் தமிழ் இலக்கியத்துல அபிராமி அந்தாதி அப்படின்ற பெயர்ல வந்தன. அந்தாதி அப்படின்னா அந்தம்னா முடிவு, ஆதினா துவக்கம். முதல் பாடல் எந்த வார்த்தையில் முடிந்ததோ அதே வார்த்தையில் அடுத்த பாடல் தொடங்க வேண்டும். அபிராமி அந்தாதியில மொத்தம் 100 பாடல்கள் இருக்கு. இவை அனைத்தும் ஒரே இரவுல பாடப்பட்டது. அபிராமி அந்தாதியில இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, முதல் வரி உதிக்கின்ற அப்படின்ற வார்த்தையோடு ஆரம்பிக்கும். முதல் பாடல் அதே வார்த்தைய கடைசி வார்த்தையா கொண்டு 100வது பாடல் முடிவடைகின்றது. இதுதான் அந்தாதி.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.